முதல்வராக நீங்கள் இருந்து கொண்டு எல்லா சட்டமன்ற உறுப்பினர்களோட ஆதரவையும் பெறுவதற்கு முயன்றிருந்தால் அது முழுக்க முழுக்க உங்கள் பக்கம் எளிதாக திரும்பி இருக்குமே. மந்தை மனோபாவம் தானே தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அரசியலில் அங்கம் வகிக்கும் சட்டமன்ற உறுப்பினர்கள், நாடாளுமன்ற உறுப்பினர்கள், மற்றபடி உள்ள அத்தனை பேருடைய நிலைப்பாடும். எனவே நீங்கள் அதை செய்து இருந்தால் நீங்கள் முதலமைச்சராகவே இருந்திருக்கலாம். உங்களுக்கு ராஜதந்திரம் இல்லை, உங்களுக்கு மனிதர்கள் மீது செலுத்தக்கூடிய ஆளுமை இல்லை. புரிகிறதா? எல்லாரிடமும் கையை கட்டி பணிந்து பணிந்து அடங்கி ஒடுங்கி நடப்பது போல நடித்து நடித்து அப்படியே நீங்கள் பழகிவிட்டீர்கள். அதிலிருந்து விடுபட்டு நீங்கள் வீரமாக வெளிப்படுவதற்கு உங்களுடைய காலம் காலமாக உள்ளுக்குள் வளர்த்தெடுத்த அந்த அடிமை குணம் ஒரு இயற்கையான வெளிப்பாட்டுடன் வந்து நிற்கவில்லை. அதனால் நீங்கள் அந்த அழுத்தத்திற்கு ஆளாகி வெளியே வந்தீர்கள்.